எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனால் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு 46 நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு 46 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை 46 நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 46 நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில மேஷ ராசி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. பரணி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். பரணியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான்.
மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்பில் இருந்த குரு பகவான் தற்போது 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெறுவார். 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல குரு வந்து உச்சம் பெற்ற அமைப்புல 12ஆம் இடத்துல கூடிய சனி பகவானை தொடர்பு கொள்வார் தன்னுடைய 9ஆம் பார்வையால். அப்போ இந்த 9ஆம் பார்வையால் சனியை தொடர்பு கொள்ளும் போது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமியால் லாபம், இது போன்ற விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். படிப்புல ரொம்ப நல்லா வருவீங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிலையான வெற்றிகளை உண்டு பண்ணி கொடுக்கும். வேலை, தொழில் போன்ற விஷயங்களுக்காக தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்கே பிழைக்க வைக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். கடல் கடந்த தூர இடங்களுக்கு போய் அங்கே போய் வேலைக்காக முயற்சி பண்றது, வேலையில ஜாயின் பண்றது, அல்லது தொழில் ஆரம்பிக்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் சார்ந்த துறை செய்கின்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நல்லதொரு வருமானம், நல்லதொரு லாபங்கள் சார்ந்த விஷயங்கள் மிகையாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 10க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவரா சனி பகவானே வர்றதுனால அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறனால குரு பார்வை வாங்கி இருக்கும் போது நீங்க செய்யற விரயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபங்களாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க 10 ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு 20 ரூபாய் லாபம் வருகின்ற தன்மைகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு அல்லது வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு, வேலையிலிருந்து பணி நீக்கம் பெற்றவங்களுக்கு இந்த நேரத்துல கண்டிப்பாக நல்லதொரு உத்தியோகம், பணி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிலையாக கிடைக்கும். நல்லதொரு மாற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குருவினுடைய பார்வை ராசிக்கு 8ஆம் இடம் 10ஆம் இடம் 2 இடங்களையும் குரு பார்வை வர்றதுனால இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமான வழியில வருமானத்தையும் மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் சந்தேகமே வேண்டாம். குறிப்பா இந்த share market, mutual fund, online சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், ஸோ இதெல்லாம் வந்து சம்பாதிக்கக்கூடிய யுக்திகளை கற்றுப்பீங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானத்தை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நேரத்துல லாபஸ்தானத்துல ராகு இருக்காருங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. இந்த லாபஸ்தானத்துல ராகு, 4ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்ற அமைப்பில் இருக்கிறது, 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள உங்களை நகர்த்தி கொண்டு போகும் அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீகத்துக்குள்ள ஒரு ஈடுபாட்டை மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மெல்ல மெல்ல சரியாகிறதுக்கான சில வாய்ப்புகளும் தற்போது கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாம குரு ராசிக்கு பாக்கியத்துக்கும் 12ஆம் இடமான அயனஸ்தானத்திற்கும் அதிபதியா வர்றதுனால ரொம்ப நாளா மனசுல இருந்த வந்து ஒரு கவலைகள் தற்போது தீரும், விலகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா அந்த தூக்கமின்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் சரியாகும். நிம்மதியா ஒரு எந்த ஒரு கவலையும் இல்லாம வேலைக்கு போயிட்டு வந்து தூங்குவீங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல தூக்கத்தையும் குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சுப செலவுகளையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா தங்கம், நகை, வெள்ளி நகை சார்ந்த பொருட்களை வாங்கி போடுவீங்க. குடும்பத்துல சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பா திருமண வயதுல இருக்கக்கூடிய மேஷம் பரணில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லதொரு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். மனம் போல் மாங்கல்யம், மனசுக்கு பிடித்த நபரை வந்து கரம் பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தாயார் வழி ஆதாயங்களையும் தாய் வழி உறவுகளால் முன்னேற்றத்தையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பயணங்களால் ஆதாயங்களை அதிகமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல சுப செலவுகள், சுப விரயங்களை உறுதியாக நீங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. தொழில்ல ஒரு முன்னேற்றத்தை அதிகமாக பார்ப்பீங்க. தொழில் விருத்தி அடையும். அது மட்டும் இல்லாம பணி நீக்கம் பெற்றவங்களுக்கு அந்த பணி மீண்டுமே கிடைக்கும், அல்லது வேறொரு உத்தியோகத்துக்கு போற அமைப்புல கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல பணி உயர்வு கண்டிப்பாக உண்டு. அதாவது வர வருமானத்தை விட எக்ஸ்ட்ரா இன்னொரு இரட்டை வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா சைட்ல ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்றது, பார்ட் டைம் ஏதாச்சும் ஒரு வேலை பண்றது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஸோ இது போன்ற வழிகளில் நீங்க வந்து மனதை வந்து போக வைப்பீங்க. அதன் மூலமாக ஒரு வருமானத்தை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. கேது 5ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில, அதிர்ஷ்டம் சார்ந்த வழியில கொஞ்சம் வந்து குறைவை கொடுக்கும். ஒரு அதாவது பிள்ளைகளால கொஞ்சம் மனக்கசப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகள், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி விநாயகர் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப மஸ்டான ஒரு விஷயம். ஸோ அவரை மட்டும் கொஞ்சம் நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில மெல்ல மெல்ல ஒரு வளர்ச்சி, மெல்ல மெல்ல ஒரு உயர்வை உங்களால் பார்க்க முடியும். அதே போல நான் நல்லா சொல்றேன் கேட்டுக்குங்க. இந்த விரய சனி நடந்துட்டு இருக்குங்க. இந்த விரய சனியில இந்த ஒரு 46 நாட்கள் தான் உங்களோட வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும். நல்ல செலவுகள் கண்டிப்பாக விரயன்றது உண்டு. அந்த செலவுகளை வீடு, மனை, வாகனம், தங்க நகைகள் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஆதாயங்கள் உறுதியாக இந்த காலகட்டம் நடக்க போகுதுங்க. நிச்சயமாக இந்த அதிசார குரு பயிற்சி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, நல்ல விஷயங்களுக்கான சில செலவுகளையும் உறுதியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.